மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு பன்னிரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
நான் எந்த இடத்துலையுமே வந்து திரை திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்படாத அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை.
எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க. பாவம், அவளுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த. நான் கூவத்தில் இருந்தாலும் பார்க்க போனேன், என்ன பண்ணுறான்னு பார்க்க போனேன்.
ம்.
தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ Gouvathur நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க. பாவம், கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம். ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஏதாவது உங்கள்கிட்ட உங்களுக்கிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா? குவ Gouvathur சம்மந்தப்பட்ட இல்ல, அது இல்ல, அது இல்ல.
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளைகிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்.
கூவத்தூர்ல க- க- அஹ்
வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினரை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரை திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்படாத அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடகத்து சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
த்ரிஷா நானா கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டோம். நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்களுக்கிட்டயோ உங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா? குவ Gouvathur சம்மந்தப்பட்ட இல்ல, அது இல்ல, அது இல்ல.
என்ன ஆதாரங்க இது? ஒரு பொம்பளைகிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்.
கூவத்தூர்ல க- க- அஹ் இவ்வளவு கும்மி அடிச்சது பண்ணது எல்லாமே.
ஏங்க நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சி வி சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினார்?
ம்.
ஒவ்வொரு இவர் இவர் நம்ம கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்? கூட்டுறவுத்துறை மந்திரி செல்லூர் ராஜு என்ன பண்ணார்?
ம்.
ஒவ்வொரு எம்எல்ஏஸ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்துருப்பீங்கள்ல, என்ன ஆட்டம் ஆடினாங்கிறத.
அது முன்னாடி இருந்து எல்லாம் செஞ்சது யாருன்னு நினைக்கிறீங்க?
செஞ்சது எங்கள் அண்ணன் edappadipalanisamy தான் பணம் கொடுத்துருப்பாரு.
வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரை திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்பட அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடக சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.